குடும்ப சுயநலத்திற்காக தமிழக மானத்தை அடகு வைத்து ஒன்றிய பாஜக அரசிடம் தாழ்பணிந்து தலை வணங்கி அடைக்கலம் புகுந்த திமுக தலைமை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் டெல்லி பயணத்தை காட்டமாக விமர்சித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார் தவெக தலைவர் விஜய். பிரதமர் தலைமையில் நேற்று நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்ற நிலையில் எதிர்க்கட்சியினர் காட்டமான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். எடப்பாடி பழனிசாமி, சீமான் மற்றும் பாஜக தலைவர்கள் என்று பலரும் முதல்வரின் பயணம் குறித்து விமர்சித்து வருகின்றனர். அமலாக்கத்துறையின் சோதனையை தொடர்புபடுத்தி விமர்சன கணைகள் பறந்து வருகின்றன. இந்த நிலையில்தான் முதல்வரின் பயணம் மாநிலத்திற்கான நிதியை பெறுவதற்காக அல்ல, தன்னுடைய குடும்ப வாரிசு நிதியை காப்பாற்ற மட்டுமே என்று அறிக்கை வெளியிட்டுள்ளார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் மாநிலத்தை ஆளுகின்ற ஊழல் கபடதாரி திமுக அரசியல் எதிரி என்றும், ஒன்றியத்தை ஆளுகின்ற பிளவுவாத பாஜக கொள்கை எதிரி என்றும் தீர்க்கமாக அறிவித்திருந்தோம். ஆட்சியில் இருக்கும் இவ்விரு கட்சிகளின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை தொடர்ந்து சுட்டிக்காட்டியும் வருகிறோம். டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டை தொடர்ந்து அண்மையில் டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் மற்றும் திமுக தலைமையின் குடும்ப உறுப்பினர்களுக்கு நெருக்கமானவர்களின் இடங்களில் ரெய்டு நடத்தப்பட்டது. இதற்கிடையில் டாஸ்மாக் மீதான அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை கேட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்து இடைக்கால தடையையும் வாங்கியது. எனினும் இது நிரந்தர தடையல்ல என்பதால் எங்கே பேசினால் விசாரணை தடுத்து நிறுத்தப்படுமோ அங்கே பேசியாக வேண்டிய சூழ்நிலைக்கு வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தள்ளப்பட்டார். அதற்கேற்றாற்போல் அமைந்ததுதான் நிதி ஆயோக் கூட்டம். சென்ற ஆண்டு இதே நிதி ஆயோக் கூட்டம் டெல்லியில் நடந்தபோது அக்கூட்டத்துக்கு செல்லாமல் தான் செல்லாததற்கான காரணங்களை அடுக்கி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டார். அப்போது சொன்ன காரணங்கள் இப்போதும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி இருக்க இம்முறை மட்டும் ஏன் செல்ல வேண்டும்? எல்லாவற்றுக்கும் காரணம் அமலாக்கத்துறை படுத்தும் பாடுதான். என்றைக்கு இருந்தாலும் அமலாக்கத்துறை நடவடிக்கை காலை சுற்றும் பாம்பு என்பதை உணர்ந்த முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் தோண்டி எடுக்கப்பட்டால் தம் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்கிற அச்சத்தில் இந்த முறை நிதி ஆயோக் கூட்டத்தை காரணமாக வைத்து டெல்லி சென்றார். பிரதமரையும் வேறு தனியாக சந்தித்தார். உண்மையிலேயே அந்த சந்திப்பில் அமலாக்கத்துறை சோதனைகள், வழக்குகள் தொடர்பாகவும் தன் குடும்பத்திற்காகவும் ஒன்றிய அரசின் பிரதமரிடம் எதுவும் பேசவில்லை என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் மனசாட்சியுடன் வெளிப்படையாக கூற முடியுமா? அது மட்டுமின்றி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தங்களிடம் தஞ்சம் அடையத்தான் வருகிறார் என்பது தெரிந்தும் திமுகவை அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக எதிர்ப்பது உண்மையெனில் பாஜகவால் எப்படி இவர்களை கொஞ்சி குலாவி வரவேற்க இயலும்? நாம் ஏற்கனவே சொன்னது போல் இதுதான் இவர்கள் இருவருக்குள்ளும் உள்ள மறைமுக கூட்டின் வெளிப்பாடு. இச்சூழலில் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களின் புகைப்படம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதை உற்று நோக்கினாலே பூனைக்குட்டி வெளியே வந்து புலப்படும். அந்த புகைப்படத்தில் பாஜகவுடன் வெளிப்படையான கூட்டணியில் இருக்கும் ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒருபுறம் முன்வரிசையில் நிற்கிறார். அதே முன்வரிசையில் இன்னொரு புறம் தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நிற்கிறார். இதற்கு என்ன பொருள்? ஒருவருக்கு வெளிப்படை கூட்டணி என்பதால் முன்வரிசை, இன்னொருவருக்கு மறைமுக கூட்டணி என்பதால் முன்வரிசை. இதுதானே உண்மை. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு பலூன் விடுவதும், ஆளும் கட்சியாக இருக்கும்போது கைகுலுக்கி காலில் விழுவதும் தான் இந்த கபட நாடக திமுக தலைமையின் பித்தலாட்ட அரசியல். வருங்காலத்தில் பிளவுவாத பாஜகவுடன் நேரடி கூட்டணி வைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அந்த அளவில் தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளை அடித்து அவர்களிடம் நெடுஞ்சான் கிடையாக திமுக சரணாகதி அடைந்துள்ளது. இந்த அவலமான திமுக அரசின் ஊழல் பெருச்சாளிகள் அனைவரும் தமிழ்நாட்டு மக்களால் தோற்கடிக்கப்பட்டு அரசியலில் இருந்தே அப்புறப்படுத்தப்பட்டு தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவோடு தமிழக வெற்றிக் கழகம் உண்மையான மக்களாட்சியை அமைக்கும் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.